கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் A மற்றும் B புள்ளிகள் இடையே ஒரு மாறாத மின்னழுத்தம் ஐம்பது வோல்ட் அளிக்கப்படுகிறது. மின்சுற்றில் சிடி கிளைப்பகுதியின் வழியே மின்னோட்டம் என்பது என்னவாக இருக்கும்? சிக்கும் டிக்கும் இடையில எந்த ஒரு மின்தடையோ மின்தேக்கியோ எதுவுமே இல்லை. இங்கே ஐம்பது வோல்ட்டு மின்னழுத்தம் போடக்கூடாது ஏக்கும் பிக்கும் இடையில. அப்போ உங்களுக்கு என்னென்னா இங்கே ஐம்பது வோல்ட் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஜீரோ எடுத்துக்கும் போது ஜீரோ வோல்ட் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் ஐம்பது வோல்ட்டு ஜீரோ வோல்ட்டு. இந்த மின்சுற்று வந்து நம்ம வந்து என்னென்னா ஒரு மின்னோட்டம் மொத்தம் மின்னோட்டம் கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு இந்த இரண்டு மின்தடைகளும் பக்க இணைப்பில் இருக்குது. ஒன்று ஓமும் இந்த மூணு ஓமும். அதே மாதிரி இந்த சிடி பகுதியை வந்து நம்ம இப்படி போடலாம். அதே மாதிரி இது ரெண்டு ஓம், இது வந்து நாலு ஓம். இரண்டு பக்க இணைப்பு, இரண்டு பக்க இணைப்பு, அதுக்கப்புறம் தொடர் இணைப்பில் இருக்குது. அதில் இரண்டு பக்க இணைப்பு, ரெண்டு மின்தடைகள் பக்க இணைப்பில் இருந்தால் இதோட பெருக்கலானது ஒன்று இன்ட்டு மூணு பை ஒன்று ப்ளஸ் மூணு நாலு வரும். அடுத்தது இங்கே தொடர் இணைப்பு இருக்கிற ப்ளஸ்ஸு இந்த பகுதி வந்து பாருங்க, ரெண்டு மின்தடைகள் பக்க இணைப்பு இருக்கும்போது பெருக்கல் என்னது எட்டு கூட்டல் ரெண்டு ப்ளஸ் நாலு கூட்டும் பொழுது ஆறு. இந்த ரெண்டு தொடர் இணைப்பில் இருக்குங்கிறது இந்த இங்கே இணைப்பில் இருக்கிறதால உங்களுக்கு தொடர் இணைப்பில் இருக்கிறதா இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு இது எல்சி எடுத்தோன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு எடுக்கலாம். இங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு பதினெட்டு ப்ளஸ் இங்கே வந்து என்னது முப்பத்தி ரெண்டு, அது ஐம்பது பை இருபத்தி நாலு வரும். இப்போ ஐம்பது பை இருபத்தி நாலு இருக்கும்போது இருபத்தஞ்சி பை பன்னிரெண்டு ஓம்ங்கிறது தான் வந்து என்னது தொகுப்பயன் மின்தடை. அப்போது இதில் சுற்றுலை மின்னோட்டம் அப்படின்னா ஐ ஐ ஈக்குவல் ஐம்பது வோல்ட்டு பை இருபத்தஞ்சி பை பன்னிரெண்டு. அப்போது உங்களுக்கு பன்னெண்டு மேலே வரும்போது இருபத்தி நாலு ஆம்பியர் வரும். இருபத்தி நாலு ஆம்பியர்னா அதை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இந்த பகுதி வழியாக இந்த பகுதி வழியாக உங்களுக்கு வந்து இங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு எவ்வளோ வோல்ட்டு வரும், இங்கே எவ்வளோ வோல்ட் வரும்னு கண்டுபிடிக்கும் பொழுது உங்களுக்கு இருபத்தி நாலு ஆம்பியர் வந்து என்ன ப பதினெட்டு ஆம்பியர் ப இங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த பகுதி வழியாக பதினெட்டு ஆம்பியர். ஏன்னா இது பதினெட்டு வோல்ட்டாகவும் இங்கே முப்பத்தி ரெண்டு வோல்ட்டாகவும் பிரியும் இந்த ரெண்டு பகுதிக்கும். இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி. இங்கே ஐம்பது வோல்ட்டு, இங்கே ஜீரோ வோல்ட்டு அப்படின்னா அப்படின்னா இங்கே வந்து இங்கே பதினெட்டு வோல்ட்டாக இருக்கும், இங்கே வந்து என்னென்னா முப்பத்தி ரெண்டு வோல்ட்டாக இருக்கும். அதை வச்சு பார்க்கும்பொழுது இங்கே பதினெட்டு வோல்ட்னா பதினெட்டு வோல்ட்டு பை ஒன்று ஒரு ஓம் ஒரு ஒரு ஓம் மின்தடைனா உங்களுக்கு என்னது உங்களுக்கு ஐ வந்து பதினெட்டு ஆம்பியர் வந்துடும். அது முப்பத்தி ரெண்டு வோல்ட்டு பை ரெண்டு ஓம் மின்தடைனா உங்களுக்கு பதினாறு ஆம்பியர் வந்துடுது. அதுமாதிரி இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வோல்ட்டு மின்னழுத்த வேறுபாடு இந்த ரெண்டு புள்ளிகள் கிடைக்கும் போது பதினெட்டு பை மூணு என்னது ஆறு ஆம்பியர் வந்துடும். இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு வோல்ட்டு பை நாலு எவ்வளோ எட்டு ஆம்பியர் வந்துடும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிடி சிக்கு டிக்கு இடையில. அப்போது சிக்கு டிக்கு அடையும் போது இங்கே வந்து என்னது உங்களுக்கு பதினெட்டு வோல்ட் இருக்குது, சரியா? இங்கே வந்து முப்பது வோல்ட். ஸோ இங்கே இங்கே பதினெட்டும் இங்கே பதினாறு இருக்கும் பொழுது உங்களுக்கு பதினெட்டு ஆம்பியரு, இங்கே வந்து பதினாறு ஆம்பியர் மைனஸ் பதினாறு ஆம்பியர் அப்படிங்கும்போது எவ்வளோ வரும்? ரெண்டு ஆம்பியர் வந்து வெளியே வரும். ஏன்னா பதினெட்டு ஆம்பியரில் பதினாறு ஆம்பியர் இங்கே போச்சுன்னா பாக்கி ரெண்டு ஆம்பியர் வரும். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கிர்க்காஃப் முதல் விதியை பயன்படுத்தலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாலும் ஆறு ஆம்பியர் வருது, இங்கே ரெண்டு ஆம்பியர் வருது, ரெண்டு சேர்ந்து உங்களுக்கு எட்டு ஆம்பியர் இங்கே வரும். இந்த டி பகுதியில் பார்த்தாலும் அதே தான். ஆக மொத்தத்தில் இந்த சிடி வழியே ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டம் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நன்றி.